இந்தியா கூட்டணியின் இறுதிக்கட்ட பிரச்சார கூட்டம் மகாத்மா காந்தி சாலையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மிக பொருத்தமான நிகழ்வு. இந்தியா கூட்டணியின் செயல் நிறைவு பிரச்சார கூட்டம் மகாத்மா காந்தி சாலையில். இந்த சாலையை பொறுத்தவரை ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் திங்களில் இறுதியில் பக்கத்திலே இருக்கிற அன்னை வேளாங்கண்ணி தேவாலயத்தில் கொடியேற்று விழா நடக்கும். அந்த கொடியேற்று விழாவில் தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் லட்சக்கணக்கானவர்கள் இந்த சாலையிலே கூடுவார்கள். அன்னை வேளாங்கண்ணி தேவாலயத்தில் கொடியேற்றுவதற்கு லட்சக்கணக்கானவர்கள் கூடுகிற இந்த சாலையில் வருகிற ஜூன் திங்கள் முதல் வாரத்தில் டெல்லி பாராளுமன்றத்தில் இந்தியாவின் கொடியேற்றுவதற்கு வருகை தந்திருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள். இந்தியா கூட்டணியின் மிக முக்கிய தலகர்த்தராக இருக்கிற ராகுல் காந்தி அவர்களின் மூத்த சகோதரர் மரியாதைக்குரிய வணக்கத்திற்குரிய தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள், எல்டர் பிரதர், அவரை உங்கள் அனைவரின் சார்பிலும் வருக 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 என்று அன்போடு வரவேற்கிறேன். இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு வருகை தந்து பெருமை சேர்த்திருக்கிற மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் பெருமதிப்பிற்குரிய தயாநிதி மாறன் அவர்களையும், தென் சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் பெருமதிப்பிற்குரிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களையும், வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மார்க்சிய காங்கிரஸ் கட்சியின் பீட்டர் அல்போன்ஸ் அவர்களையும், மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சியின் ராமகிருஷ்ணன் அவர்களையும், அதேபோல் வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆம் ஆத்மி கட்சியின் மாநில தலைவர் வசீகரன் அவர்களையும், நாடாளுமன்ற மாநிலங்களவையின் உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய வில்சன் அவர்களையும், மரியாதைக்குரிய வழக்கறிஞர் நம்முடைய வில்சன் போன்றவர்களையும், மரியாதைக்குரிய சகோதரி கனிமொழி அவர்களையும், தென் சென்னை மற்றும் மத்திய சென்னை நாடாளுமன்ற தொகுதிகளுக்குள்ளடங்கிய சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும், பகுதி கழகத்தின் செயலாளர்கள், மாவட்ட கழகத்தின் நிர்வாகிகள், தலைமை கழகத்தின் செயற்குழு உறுப்பினர்கள், மாநில அணிகளின் செயலாளர்கள், இந்தியா கூட்டணியின் அனைத்து நிர்வாகிகளையும் வருக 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 என்று அன்போடு வரவேற்று, நாளை மறுநாள் நடைபெறவிருக்கிற தேர்தலில் தென் சென்னை மற்றும் மத்திய சென்னையின் நாடாளுமன்ற வேட்பாளர்களை மிக பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யும் இலக்கோடு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவரையும் வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்து தென் சென்னை நாடாளுமன்ற வேட்பாளர் பெருமதிப்பிற்குரிய சகோதரி தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் உங்களிடையே வாக்குகளை கேட்பார்கள்.